அனைவருக்கும் வணக்கம். நாளை ஜனவரி 31 சனிக்கிழமை சனி திரையோதசியின் சிறப்பு நாள். ஜோதிடத்தின்படி திரையோதசி திதி சனிக்கிழமை ஒன்றாக வரும்போது அது சனி திரையோதசி என்று அழைக்கப்படுகிறது. சனி தோஷம் உள்ளவர்களுக்கும் யானையின் நாளில் சனியின் செல்வாக்கை எதிர்கொள்பவர்களுக்கும் இது மிகவும் புனிதமான நாள். எனவே நாளை சனிக்கிழமை நீங்கள் ஒரு நாயைக் கண்டால் இதை சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் உங்களுக்கு நிறைய சொத்து கிடைக்கும். சனி தேவனின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், அனைத்து துக்கங்களும் நீங்கும், அஷ்டைஸ்வர்யம் நிறைவேறும், அனைத்து வறுமையும் நீங்கும், உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும். உங்களிடம் உள்ள அனைத்து கெட்ட எதிர்மறை சக்திகளும் நீங்கும்.
This light fills our hearts.
And our smiles show our love.
மேலும் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் ஓம் சனீஸ்வராய நமஹ என்று கருத்து தெரிவிக்கவும்.
Together we are blessed. My dears.
வீடியோவிற்கு ஒரு சிறிய லைக் கொடுப்பதன் மூலம் இந்த வீடியோ இன்னும் சிலரை சென்றடையும். மேலும் இது எங்களுக்கும் கொஞ்சம் ஊக்கமளிக்கும். சனிக்கிழமை சனி தேவனுக்கு மிகவும் பிடித்த வாரம். திதி திரையோதசி என்பது சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான நாள். சிவனையும் சனி பகவானையும் ஒரே நேரத்தில் வணங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்று வேதங்கள் கூறுகின்றன. உங்கள் ஜாதகத்தில் சனியின் தாக்கத்தால் ஏற்படும் தடைகள், உடல்நலப் பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட இன்று செய்யப்படும் பூஜைகள் மிகவும் முக்கியம். பலர் நாய்களை வளர்க்கிறார்கள், சிலர் நாய்களை வளர்ப்பதில்லை. தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்கள் நிறைய உள்ளன. சில தெரு நாய்கள் நல்லவை, சில நல்லவை அல்ல. அவை மிகவும் மோசமானவை. அவை எல்லோரையும் கத்துவது, கடிப்பது போன்ற செயல்களைச் செய்கின்றன. உண்மையில் நாய்கள் யாரிடமும் எதுவும் சொல்வதில்லை. நாம் அவற்றை நகர்த்தவில்லை என்றால் அவை நம்மையும் நகர்த்தாது. ஆனால் சில நாய்கள் நாம் எதுவும் சொல்லாவிட்டாலும் நம்மை தாக்கும். அத்தகைய நாய்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. இவற்றைத் தவிர சில தெரு நாய்கள் மிகவும் நல்லவை. அதாவது அவை அந்த தெருவில் உள்ளவர்களுடன் நட்பாக இருக்கின்றன. அதாவது அவை தெருக்களில் வசிக்கும் மக்களுடன் நட்பாக இருக்கின்றன. புதிதாக யாராவது வந்தால் அவை அவற்றை கத்தும். ஆனால் யாரும் கடிக்க மாட்டார்கள். அத்தகைய நல்ல நாய்களுக்கு தினமும் ஒரு கட்டி சோறு ஊட்டுவது நிறைய புண்ணியத்தை தரும். குறிப்பாக நாளை சனிக்கிழமை, அதாவது சனி திரையோதசி நாளில் இது போன்ற தெருநாய்களை நீங்கள் கண்டால் இதைச் சொல்லுங்கள். என்றென்றும் நீடிக்கும் சொத்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கஷ்டங்கள் நீங்கும். சனி தேவர் ஆசீர்வதிக்கப்படுவார். ஏனென்றால் சனிதேவர் நாய்களை மிகவும் நேசிக்கிறார். நீங்கள் தேவையில்லாமல் நாய்களையோ அல்லது பிற உயிரினங்களையோ துன்புறுத்தினால் சனி தேவர் கோபப்படுவார். மேலும் நாய்க்கால பைரவரின் வாகனம் என்பதால் நாளை சனிக்கிழமை திரையோதசி நாளில் ஒரு நாயைக் கண்டால் இதைச் சொல்லுங்கள். இப்போது சனிக்கிழமை ஒரு நாயைக் கண்டால் என்ன செய்வது என்பதை இந்த வீடியோவில் விரிவாக கற்றுக்கொள்வோம். நம்மில் பலர் நாய்களுக்கு உணவளிக்கிறோம். வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு அல்லது தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு உணவளிக்கிறோம். ஆனால் நாய்களுக்கு உணவளிப்பதால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா?
நாய்களுக்கு உணவளிப்பது நமக்கு 8 நன்மைகளை தருகிறது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். பொதுவாக ஊமை உயிரினங்களுக்கு உணவளிப்பது நமக்கு நல்லது. இருப்பினும் நாய்களுக்கு சிறப்பு உணவு அளிப்பதன் மூலம் நீங்கள் 8 நன்மைகளை பெறுவீர்கள். நாய்களுக்கு உணவளிப்பதன் நன்மைகளைப் பற்றி அறிந்தவர்கள் வாழ்க்கையில் சிரமங்களை எதிர்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஒருபோதும் சோகமாக இருக்க மாட்டார்கள். இப்போது நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் என்ன நன்மைகள் வழங்கப்படுகின்றன என்பதை விரிவாகத் தெரியப்படுத்துங்கள். முன்னொரு காலத்தில் ஒரு சீடன் ஒரு குருவிடம் வந்து, குருதேவ், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. குருதேவ், உணவு கொடுப்பது எல்லா தானங்களையும் விட பெரியது என்று கூறப்படுகிறது. அப்படியானால் நாய்களுக்கு உணவளிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று சீடன் கேட்டான். பிறகு குரு, நாய்களுக்கு உணவளிப்பது ஒன்றல்ல, 8 நன்மைகளைத் தரும் என்று என்னிடம் கூறினார். ஒரு மனிதன் அந்த 8 நன்மைகளைப் பற்றி அறிந்தால் அவர்களின் பிறப்பு பாக்கியம் பெறும். அவர்கள் வாழ்க்கையில் அதிக மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். இது தொடர்பான ஒரு சிறுகதையை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நயன், கவனமாக கேள். குரு கதையை இப்படித் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு கருப்பு நாய் இருந்தது. அது மிகவும் நல்ல நாய். மேலும் அது ஒரு அப்பாவி நாய். அது ஒவ்வொரு நாளும் எல்லோருடைய வீட்டிற்கும் சென்று பசியோடும் பரிதாபத்தோடும் பார்க்கும். ஆனால் யாரும் அதற்கு உணவளிக்க மாட்டார்கள். அந்த கிராமத்தில் எங்கும் சுற்றிய பிறகு அவர் இறுதியாக கிராமத்திலிருந்து வெளியே வந்தார். அங்கே ஒரு ஆசிரமத்தைக் கண்டார். அந்த ஆசிரமத்தில் ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த முனிவர் மிகவும் சிறந்தவர். அவர் மனிதர்களிடம் மட்டுமல்ல, விலங்குகளிடமும் பறவைகளிடமும் பேசக்கூடியவர். அந்த முனிவர் அந்த கருப்பு நாயை பார்த்து, என்ன நடந்தது? ஏன் கிராமத்தை விட்டு இந்த காட்டிற்கு வந்தீர்கள்? ஏன் அந்நியராக மாறினீர்கள் என்றார். அவர் கேட்கிறாரு. மகரிஷி மிகவும் அன்பாக பேசும்போது நாய் அழத் தொடங்குகிறது. அழும் நாயை பார்த்து மகரிஷி, நாய் அழ என்ன நடந்தது என்று சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனையை நான் தீர்க்க முடியுமா என்று பார்ப்போம் என்று கூறுகிறார். பின்னர் கருப்பு நாய், ஓ மகரிஷி, நீங்கள் மிகவும் புத்திசாலி. நீங்கள் அனைத்து உயிரினங்களிடமும் அன்பு காட்டுகிறீர்கள். உங்களைத் தவிர வேறு யாராலும் என் வலியை புரிந்து கொள்ள முடியாது என்று நினைத்தேன். அதனால் நான் இப்படி வந்தேன் என்று கூறுகிறது. பின்னர் மகரிஷி நாயின் தலையில் தட்டுகிறார். அவர் நாயை தனது அருகில் உட்கார வைத்து, நீ என்ன வலியை அனுபவித்தாய் என்று சொல்லுங்கள் என்று கூறுகிறார். மகரிஷி அதற்கு ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து அதை சாப்பிடச் சொல்கிறார். பின்னர் மகரிஷி நாயிடம், இவ்வளவு பெரிய நகரத்தில் யாரும் உங்களுக்கு சாப்பிட உணவு கொடுக்கவில்லையா என்று கேட்கிறார். பின்னர் நாய், மகாத்மா, எங்கள் நாய்களின் வலியைப் பற்றி நான் உங்களுக்கு என்ன சொல்ல முடியும் என்று அழுகிறது. சுவாமி, எங்கள் வாழ்க்கை ஒரு துரதிர்ஷ்டவசமான வாழ்க்கை. எங்களுக்கு வீடு இல்லை. சம்பாதித்து சாப்பிடுவது எங்கள் பொறுப்பல்ல. சுவாமி, கடவுள் மனிதர்களை படைத்தது நம்மை போன்ற ஊமை உயிரினங்களுடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த மக்கள் மிகவும் சுயநலவாதிகள். மீதமுள்ள உணவை குப்பைத் தொட்டியிலோ அல்லது வேறு எங்காவது வீசுகிறார்கள். ஆனால் நாங்கள் பட்டினியால் வாடுகிறோம். எங்களுக்கு கொஞ்சம் கூட உணவு கொடுக்கப்படுவதில்லை. மக்களின் வீடுகளையும் கிராமங்களையும் நாங்கள் பாதுகாக்கிறோம். ஆனால் இந்த மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆண்டவரே, நாங்கள் உயிர் வாழ இந்த மக்களை சார்ந்திருக்கிறோம். ஆனால் இந்த மக்கள் எங்களைப் பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை. அதனால்தான் கோடையில் வெயிலிலும், குளிர்காலத்தில் மழையிலும், குளிர்காலத்தில் குளிரிலும் நடுங்கிக் கொண்டு நேரத்தை செலவிடுகிறோம். எங்களுக்கு எந்த அறிவும் இல்லை. நாங்கள் வேறொருவரை சார்ந்திருக்கிறோம். உங்களைப் போல எங்களால் பேச முடியாது. எங்கள் துன்பத்தைப் பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. நாங்கள் கத்தினால் அதை ஒரு நகைச்சுவை என்று நினைக்கிறார்கள். நாங்கள் அழுதால் அதை ஒரு கெட்ட சகுனம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அனுபவித்த துன்பம் யாருக்கும் தெரியாது. அவர்கள் எங்களைப் பற்றி கவலைப்படுவதில்லை. எங்களுக்கு பசிக்கிறது. நாங்கள் காயமடைந்தால் நாங்கள் வலியை உணர்கிறோம். உங்களைப் போல நாங்களும் அழ முடியும். இந்த மூன்று விஷயங்களில் மட்டுமே நாம் சமமானவர்கள். கடவுள் நமக்கு இந்த பிறவியை கொடுத்தது துன்பப்படுவதற்காகத்தான். நாம் சுதந்திரமாக வாழ முடியாது. நாம் விரும்புவதை நாம் சாப்பிட முடியாது. நாம் மனிதர்களை முழுமையாகச் சார்ந்து வாழ வேண்டும். மனித வீடுகளில் ஒரு குழந்தையின் பிறப்பு ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் நாம் பிறந்தால் யார் மகிழ்ச்சியடைவார்கள்? நான் பிறந்தபோது நான் தூங்கிய இடம் மிகவும் சூடாகவும் மென்மையாகவும் இருந்தது. அந்த நேரத்தில் அது உண்மையில் குளிராக இல்லை. பின்னர் நான் ஏதோ ஒரு பெரிய வீட்டில் பிறந்தேன் என்று நினைத்தேன். என் அம்மா ஒரு பெரிய வீட்டில் என்னை பெற்றெடுத்தார் என்று நினைத்தேன். ஆனால் நான் கண்களை திறந்தபோது என் அம்மா என்னை மார்பில் வைத்துக் கொண்டு பிறந்த என் 4 சகோதரர்களுடன் தூங்கிக் கொண்டிருப்பதை புரிந்து கொண்டேன். நாங்கள் 5 பேர் இருந்தோம். நாங்கள் இளையவன் கருப்பு, மற்ற 4 சகோதரர்கள் வெள்ளையர்கள். 2 நாட்களுக்குப் பிறகு எங்க அம்மா எங்களை விட்டுவிட்டு உணவு தேடி வெளியே சென்றார். உங்களுக்கு தெரியுமா சுவாமி, எங்க அம்மா உணவு பெற மிகவும் சிரமப்பட்டார். சில நேரங்களில் அவளுக்கு உணவு கிடைத்தது, சில நேரங்களில் அவளுக்கு உணவு கிடைக்கவில்லை. எங்க அம்மா நன்றாக சாப்பிட்ட போது எங்க அம்மா வலிமை பெற்றார். அதன் மூலம் அவர் எங்களுக்கு தாய்ப்பால் கொடுப்பார். ஆனால் சுவாமி, என் அம்மாவுக்கு உணவு கிடைப்பது மிகவும் கடினமாகிவிட்டது. நான் மழைக்காலத்தில் பிறந்தேன். மழை அதிகமாக இருந்தது. நாங்கள் இருந்த இடம் வெள்ளத்தில் மூழ்கியது. என் அம்மா எங்களை விட்டு வெளியேற முடியவில்லை. 2 நாட்களாக எங்களுக்கு உணவு இல்லை. என் 3 அண்ணன்களும் உணவு இல்லாமலும் சளியாலும் இறந்து போனார்கள். என் தம்பிகள் இறந்தபோது என் அம்மா நிறைய அழுதார்கள். ஆனால் எங்கள் துன்பத்தைப் பற்றி யாரும் கவலைப்படவில்லை. கடைசியில் நானும் என் தம்பியும் தனித்து நின்றோம். நாங்கள் மிகவும் சோகமாக இருந்தோம். சில நாட்களுக்குப் பிறகு கடவுள் எங்களை மிகவும் சோதித்ததால் நானும் என் அம்மாவும் என் அம்மாவுடன் உணவு தேடச் சென்றோம். இந்த மக்கள் எங்களைப் போன்ற சிறிய உயிரினங்களுக்காக பரிதாபப்படவில்லை. அப்போதும் கூட அவர்கள் என் அம்மாவுக்கு உணவளிக்கவில்லை.
உங்களுக்கு தெரியுமா சுவாமி, என் அம்மா கிராமத்தை மிகவும் நன்றாக கவனித்துக் கொள்வார். புதிதாக யாரையாவது வரச் சொல்லி அவள் கத்துவாள். வயல்களுக்குள் எந்த விலங்கும் வராமல் பார்த்துக் கொள்வாள். என் அம்மாவின் காரணமாக மற்ற கிராமங்களிலிருந்து நாய்கள் எங்கள் கிராமத்திற்கு வரக்கூடாது. கிராமத்தை இவ்வளவு காவல் காத்த என் அம்மாவுக்கு யாரும் உணவளிக்க மாட்டார்கள். என் அம்மா எப்படியும் உணவு சம்பாதிக்க போராடினாள். என் பெற்றோர்களில் சிலர் என்னை அடித்தார்கள். ஒரு நாள் எங்கள் பசியின் வலியை தாங்க முடியாமல் என் அம்மா யாரோ ஒருவரின் வீட்டிற்குச் சென்று அவர்கள் சமைத்த ரொட்டியை வெளியே கொண்டு வந்தார். அதை பார்த்து அந்த வீட்ல இருந்தவர்களும் அவளை சுற்றியுள்ளவர்களும் எங்க அம்மாவை அடித்தார்கள். எங்க அம்மா அடிகளை தாங்கிக் கொண்டு எங்களுக்கு ஒரு ரொட்டி துண்டு கொண்டு வந்தார். எங்க அம்மாவின் கஷ்டத்தைக் கண்டு நாங்கள் மிகவும் வருத்தப்பட்டோம். ஒரு நாள் எங்கள் கிராமத்தில் ஒருவர் நல்ல லாபம் சம்பாதித்ததாக கூறி உணவு வழங்கினார். என் அம்மா உணவு தயாரித்துக் கொண்டிருந்தவர்களிடம் சென்றார். அங்கே உணவு தயாரித்துக் கொண்டிருந்தவர்கள் என் அம்மா மீது ஒரு குச்சியை வீசினர். என் அம்மா காயமடைந்தார். சிறிது நேரத்தில் அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. என் அம்மா பசி தாங்க முடியாமல் உணவு தயாரிக்கப்பட்ட இடத்திற்குச் சென்றார். இதற்கிடையில் சமையல்காரர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் என் அம்மாவைச் சூழ்ந்து கொண்டு அடிக்கத் தொடங்கினர். என் அம்மாவுக்கு வேறு வழியில்லை. அவள் அருகில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களின் மேல் குதித்தார்கள். அதனுடன் அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த இடத்திலிருந்து எழுந்து, நாய் சாப்பிட்ட உணவை நாங்கள் சாப்பிட மாட்டோம். நாய் எங்கள் மேல் பாய்ந்தது. இந்த உணவை நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்றனர். இதற்கிடையில் சிலர் வந்து, நாய் எந்த உணவையும் சாப்பிடவில்லை என்று கூறினர். நாய் உங்கள் உணவையும் சாப்பிடவில்லை. அது அதன் கால்களால் அதை மிதிக்கவில்லை. அவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனையால் அது பயந்தது. ஆனால் அது மிகவும் நல்ல நாய். இருப்பினும் நகரத்தில் அவர்கள் தங்கள் கைகளால் நாய்களுக்கு உணவளிக்கிறார்கள். அவர்கள் அவற்றுடன் நல்ல நட்பு கொள்கிறார்கள். எங்களைப் போன்ற ஒரு நாயைக் கண்டவுடன் அவற்றை அடிப்பதில்லை என்று அவர்கள் கூறினர். ஆனால் கிராமத்தில் சிலர் இந்த உணவை விரும்பவில்லை என்று கூறி வெளியேறினர். இதன் விளைவாக நிறைய உணவு வீணாகிவிட்டது. பின்னர் என் அம்மாவின் சார்பாக பேசிய நபர் அந்த சேதுவிடம் வந்து, அவர்கள் சாப்பிடாவிட்டால் என்ன செய்வது? எங்கள் கிராமத்தில் நிறைய ஏழைகள் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு உணவளிப்போம். கவலைப்படாதே என்று கூறினார். சேது தயாரித்த உணவை ஏழைகளுக்கு விநியோகித்தார். இருப்பினும் ஒரு மனிதன் என் அம்மாவின் மீது பரிதாபப்பட்டு அவளுக்கு உணவை கொடுத்தான். பல நாட்களுக்குப் பிறகு என் அம்மா நல்ல உணவை சாப்பிட்டாள். இதற்கிடையில் மாலை நேரம் என் அம்மா சோர்வாகி தூங்கிக் கொண்டிருந்தார். பின்னர் சேது ஒரு குச்சியைக் கொண்டு வந்து என் அம்மாவை அடிக்கத் தொடங்கினார். கிராமத்தில் உள்ள அனைவரும் என் அம்மாவின் அலறலுக்கு வந்தனர்.
இப்படி ஊமை விலங்குகளை சித்திரவதை செய்வது தவறு என்றாலும் உங்கள் உணவு வீணாகவில்லை. இப்போது ஏன் இந்த ஊமை விலங்கை துன்புறுத்துகிறீர்கள் என்று சேது கேட்டார். இருப்பினும் சேது தனது பேச்சைக் கேட்காமல் என் அம்மாவை அடித்தார். அப்போது ஒரு மனிதன், இந்த நாயை இப்படி அடித்தால் போலீசார் வந்து உன்னை கைது செய்வார்கள் என்றார். நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்களா இல்ல போலீஸ கூப்பிடுவீங்க என்றார். அதோடு சேது அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். என் அம்மா நொண்டிக் கொண்டே வந்து நடந்த அனைத்தையும் சொன்னார். பிறகு, நாங்கள் பிறந்ததில் என்ன பாவம் செய்திருந்தாலும் சாப்பிட உணவு கூட கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டோம் என்று நினைத்தோம். மீண்டும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு துறவி எங்கள் கிராமத்திற்கு யாத்திரையாக வந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்து ரொட்டி செய்து கொண்டிருந்தார். ரொட்டியின் வாசனையால் என் அம்மா அங்கு சென்றார். ஆனால் என் அம்மா அங்கு சென்றபோது துறவி அங்கு இல்லை. என் அம்மா சுற்றி பார்த்தார். யாரும் காணப்படாத போது என் அம்மா அங்கே ரொட்டியை சாப்பிடப் போகிறாள். இதற்கிடையில் துறவி வந்து, ஓ, என் உணவு என்று சத்தமாக கத்தினார். சிலர் துறவியின் அழுகையை கேட்டு வந்தார்கள். என்ன நடந்தது என்று கேட்டார்கள். பின்னர் துறவி, நான் 2 நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கிறேன். இன்று நான் உணவு சாப்பிட விரும்பிய போது இந்த நாய் வந்து என் உணவை சாப்பிட்டது. நான் இளநீர் எடுக்க ஒதுங்கிச் சென்றேன். இருப்பினும் இதுவும் என் பதற்றத்தை இழக்கச் செய்தது. உணவை இப்படியே விட்டுவிடக்கூடாது, ஒரு பாத்திரத்தில் வைக்க வேண்டும் என்று துறவி கவலைப்பட்டார். பின்னர் அந்த மக்கள், இது உங்கள் தவறு அல்ல, நீங்கள் சேதுவின் உணவையும் மற்ற நாள் கெடுத்துவிட்டீர்கள் என்று கூறினர். அவர் அவளை கெட்ட நாய் என்று கூறி அடிக்கப் போகிறார். இதற்கிடையில் துறவி அவளை தடுத்தார். என் அம்மா அங்கிருந்து ஓடிவிட்டார். மகரிஷி, எங்களுக்கு எவ்வளவு அநீதி இழைக்கப்படுகிறது. மக்கள் எங்களுக்கு உணவு கொடுப்பதில்லை. நாங்கள் ஒரு குதிரை வண்டியை கண்டுபிடித்து சாப்பிட்டாலும் உணவு இல்லை. ஆனால் எல்லோரும் எங்களை அடிக்க வருகிறார்கள். நாங்கள் எத்தனை வழிகளில் மக்களுக்கு உதவினாலும் இந்த மக்கள் எங்களுக்கு எந்த கருணையும் காட்டுவதில்லை. கடவுள் ஏன் நம் வாழ்க்கையில் இவ்வளவு சிரமங்களை கொடுத்திருக்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. நாங்கள் எங்கள் வழியில் செல்லும்போது அவர்கள் எங்களை அடித்தார்கள். எங்கள் வாழ்க்கை என்ன சுவாமி? அவள் வலியுடன் கேட்டாள். பின்னர் மகரிஷி, இப்போது நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்று பார். உன்னை தொந்தரவு செய்பவர்கள் உன் அடுத்த பிறவியில் உன் தலைவிதியாக மாறக்கூடும் என்றார். நான் உனக்குச் சொல்ல முடியாது. ஆனால் நீ கடவுள் உன் தலையில் என்ன எழுதியிருக்கிறாரோ யாரையும் துன்புறுத்தாமல் உன் கடமையை நிறைவேற்று. மற்ற அனைத்தையும் கடவுள் கவனித்துக் கொள்வார் என்று அவர் நாயிடம் கூறி கிராமத்திற்குச் செல்லச் சொன்னார். கதையை முடித்த பிறகு ஆசிரியர் சீடரிடம், நாயனா, நீ இந்த கதையை கவனமாகக் கேட்டாய். நாய்கள் நமக்கு எப்படி உதவியாக இருக்கின்றன? இப்போது ஒரு நாய்க்கு உணவளிப்பதன் 8 நன்மைகளைப் பற்றி உனக்குச் சொல்வோம். இதையும் கவனமாகக் கேளுங்கள். அவற்றில் முதலாவது, ஒரு நாய்க்கு உணவளிப்பது சனியின் தாக்கத்தை நம் மீது குறைக்கிறது.
ஏனென்றால் சனி நம்மை பாதித்தால் நமக்கு சிரமங்கள் ஏற்படும். ஒரு நாய்க்கு உணவளிப்பது சனியின் மோசமான விளைவை பெருமளவில் குறைக்கிறது. இரண்டாவது, நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் வீட்டில் தடைபட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கலாம். மேலும் மூன்றாவது விஷயம் என்னவென்றால், நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் லட்சுமி தேவியின் ஆசிகள் எப்போதும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தினர் மீதும் இருக்கும். நான்காவது விஷயம் என்னவென்றால், கடனால் பாதிக்கப்பட்டு கடனில் சிக்கித் தவிப்பவர்கள் தினமும் நாய்களுக்கு உணவளித்தால் அவர்களின் கடன்கள் மிக விரைவாக நீங்கும். அவர்கள் நிதி ரீதியாகவும் நிலையானவர்களாக மாறுவார்கள். ஐந்தாவது விஷயம் என்னவென்றால், காலையிலும் மாலையிலும் நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும், தொழில் முன்னேறும். மேலும் ஆறாவது விஷயம் என்னவென்றால், நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் ஆயுட்காலம் அதிகரிக்கிறது. உடல்நலப் பிரச்சினைகள் அதிகம் ஏற்படாது. ஏழாவது விஷயம் என்னவென்றால், நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் நாம் செய்ய விரும்பும் பணிகள் வெற்றிகரமாக முடிக்கப்படும். நல்ல எண்ணங்கள் மட்டுமே எப்போதும் நம் மனதில் தோன்றும். கடைசி விஷயம் என்னவென்றால், ஊமை உயிரினங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் கடவுளின் கவனம் நம் மீது விழும். கடவுள் அனைத்து உயிரினங்கள் மீதும் கருணை காட்டுவதால் விலங்குகளுக்கு உணவளிப்பவர்களை அவர் எப்போதும் பாதுகாக்கிறார். அவர்கள் எந்த கஷ்டத்தையும் சந்திக்காமல் பார்த்துக் கொள்கிறார். மேலும் விலங்குகளுக்கு உணவளிப்பதன் மூலம் நாம் அறிந்தோ தெரியாமலோ செய்த சில பாவங்களுக்கு பரிகாரம் செய்கிறோம். அதேபோல் அப்பாவி நாய்களை சித்திரவதை செய்து துன்புறுத்துபவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு அறியப்படாத வலியைப் பற்றி தொடர்ந்து கவலைப்படுவார்கள். வாழ்க்கையில் மன அமைதி இல்லை. காயமடைந்த நாய்க்கு உதவுபவர்கள் அல்லது ஆபத்தில் இருக்கும் நாயை காப்பாற்றுபவர்கள் தெய்வங்களால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எனவே சீடரே, நீங்கள் நாய்களை நேசிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவற்றை பெற முடியாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அவற்றை துன்புறுத்தாதீர்கள். ஒரு நாய் உங்களிடம் வரும்போது உங்களிடம் ஏதேனும் உணவு இருந்தால் அதை அதற்கு கொடுங்கள். நாய்கள் மிகவும் நன்றியுள்ளவை என்று குரு சீடரிடம் கூறினார். எனவே நீங்கள் வீட்டில் வளர்க்கும் நாய்களையோ அல்லது தெருவில் சுற்றித் திரியும் நாய்களையோ துன்புறுத்தாதீர்கள். நீங்கள் சமைத்த பொருட்களிலிருந்து அவர்களுக்கு நிறைய உணவு கொடுங்கள். அவை எப்போதும் உங்கள் பாதுகாப்பாக இருக்கும். மேலும் அனைவரும் நாய்களுக்கு உணவளித்து இந்த 8 நன்மைகளை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இப்போது வீடியோவுக்கு வருகிறேன். நாய்கள் நம்பிக்கையின் சின்னங்கள். குறிப்பாக தெரு நாய்களில் சனிதேவ் மற்றும் கால பைரவர் வசிக்கிறார்கள். எனவே தெரு நாய்களை தேவையில்லாமல் அடிக்கக்கூடாது. நீங்கள் தினமும் உங்கள் சமைத்த உணவில் சிறிது தெரு நாய்களுக்கு கொடுத்தால் அது புண்ணியத்தை தரும். நாய்களைப் பற்றிய சகுனங்களும் புழக்கத்தில் உள்ளன. அவ்வப்போது எங்கள் வீட்டின் முன் நாய்கள் அழுகின்றன.
எங்கள் பெரியவர்கள் இதை ஒரு அசுப அறிகுறி என்று கூறுகிறார்கள். தெருக்களில் நாய்கள் அழினால் அது ஒரு அசுப அறிகுறி மற்றும் தீமையின் அறிகுறி. எங்கள் வீட்டிற்கு வெளியே ஒரு நாய் அழுவதைக் கண்டால் எங்கள் வீட்டிற்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறது என்று அர்த்தம். நாய்களின் அழுகை இழப்பை குறிக்கிறது. சில சமயங்களில் உங்கள் வீட்டைச் சுற்றி தீய சக்திகள் இருந்தால் நாய்கள் அதை உணர்ந்து குரைக்கத் தொடங்கும். உங்கள் வீட்டின் முன் அல்லது உங்கள் வீட்டின் அருகே ஒரு நாய் அழும்போது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இதைச் செய்வதன் மூலம் வரும் நாட்களில் உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாது. குறிப்பாக நாளை சனிக்கிழமை, அதாவது சனி திரயோதசி, எந்த நேரத்திலும் அது பகலிலோ அல்லது இரவிலோ இருக்கலாம். நாளை நீங்கள் ஒரு நாயை பார்க்கும் போதெல்லாம் நாயை உங்கள் வீட்டிற்கு அழைத்து சிறிது அரிசியில் 3 அல்லது 5 சொட்டு எள் எண்ணெயைச் சேர்க்கவும். பின்னர் அரிசியில் தயிர், பால் அல்லது கறி சேர்த்து அந்த அரிசியை நாய்க்கு ஊட்டவும். முதலில் உலர் அரிசியை எடுத்துக்கொள்ளுங்கள். அரிசியில் 5 சொட்டு எள் எண்ணெயைச் சேர்க்கவும். உங்களிடம் எள் எண்ணெய் இல்லை என்றால் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தும் எந்த எண்ணெயையும் சேர்க்கவும். அதாவது சூரியகாந்தி அல்லது கடுகு எண்ணெய் போன்ற எந்த எண்ணெயையும் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்க்கவும். இந்த எண்ணெயுடன் கலந்த அரிசியில் பால், தயிர், கறி போன்றவற்றை கலந்து அந்த அரிசியை கருப்பு நாய்க்கு ஊட்டவும். நாய் அந்த அரிசியை சாப்பிடும்போது ஓம் ஷாம் சனீஸ்வராய நமஹ என்ற மந்திரத்தை 11 முறை அல்லது 21 முறை உச்சரிக்கவும். ஒரு நாய் வந்தால் ஒரு நாய்க்கு ஊட்டவும். அதேபோல் 3 அல்லது 4 நாய்கள் வந்தால் அவை அனைத்தையும் ஒன்றாக ஊட்டி ஊட்டவும். அந்த நாய்கள் நீங்கள் வைத்த உணவை உண்ணும்போது மேற்கண்ட மந்திரத்தை 11 முறை உச்சரிக்கவும். ஜனவரி 31 சனிக்கிழமை சனி திரயோதசி அன்று நீங்கள் ஒரு நாயை கண்டால் இந்த சிறிய செயலைச் செய்வதன் மூலம் நீங்கள் நிச்சயமாக சனி பகவானின் ஆசியை பெறுவீர்கள். கரபைரவரின் ஆசியையும் பெறுவீர்கள். உங்கள் ஜாதகத்தில் சனியின் செல்வாக்கால் ஏற்படும் தடைகள், உடல்நலப் பிரச்சினைகள் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட இன்று செய்யப்படும் பூஜைகள் மிகவும் முக்கியம். இந்த சனி திரயோதசி அன்று சனி பகவானுக்கு எள் எண்ணெயால் அபிஷேகம் செய்வது மிகவும் முக்கியம். மாலையில் தீபம் ஏற்றுவது உங்கள் சனி தோஷங்களை நீக்கும். திரையோதசி பிரதோஷ நேரம் என்பதால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது உங்கள் சனி பீடத்தையும் நீக்கும். நாளை சனிக்கிழமை ஏழைகளுக்கு கருப்பு எள், கருப்பு துணி அல்லது இரும்பு பொருட்களை தானம் செய்வது மிகவும் நல்லது. நாங்கள் குறிப்பிட்டுள்ளபடி பரிகாரங்களை பின்பற்றி சனி தேவரை வணங்கினால் உங்கள் அனைத்து சனி தோஷங்களும் அஷ்டகாஷ்டங்களும் நீங்கும். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும். தலைமுறைகளுக்கு சோர்வடையாத செல்வத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். எனவே நாளை சனிக்கிழமை திரையோதசி நாளில் நீங்கள் ஒரு நாயைக் கண்டால் நாங்கள் குறிப்பிட்டுள்ள இந்த சிறிய பணியை செய்து நல்ல நல்ல பலன்களை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனடியாக பெற விரும்பினால் எங்கள் சேனலை குழு சேரவும், அதன் அடுத்துள்ள பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.